வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை. இந்த புன்னகை என்ன விலை?
என் இதயம் சொன்ன விலை.
இந்த புன்னகை என்ன விலை?
என் இதயம் சொன்ன விலை.
இவை கன்னங்கள் என்ன விலை?
இந்த கைகள் தந்த விலை.
இவை கன்னங்கள் என்ன விலை?
இந்த கைகள் தந்த விலை.
வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ?
வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ?
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட பரிசுகள். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான சத்யா மூவிஸ் முதல் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தெய்வத்தாய் திரைப்படம் சிறப்பு பார்வை. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான சத்யா மூவிஸ் முதல் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட பரிசுகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 69வது திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படம் வெளியான ஆண்டு ஜூலை 18, 1964-ஆம் ஆண்டு. நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை கிரவுன், புவனேஸ்வரி பிளாசா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் செய்யப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படம். புரட்சி மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் தெய்வத்தாய் திரைப்படத்தின் ரீல் 20 ரீல். தெய்வத்தாய் திரைப்படத்தின் திரையில் ஓட்டம் 175 நிமிடங்கள். சத்யா மூவிஸின் முதல் திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படம்.
சத்யா மூவிஸின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், MN Nambiar, S A Asokan, Nagesh, Sahasranamam, loose மோகன் மற்றும் பலர். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான தெய்வத்தாய் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் P Saroja Devi, Pandaribai, SN Lakshmi, Susheela, Shantha, Devaki, Geetha மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தெய்வத்தாய் திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே தாயின் பெயரை டைட்டிலாக வைத்து எடுக்கப்பட்ட அதிக திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் தாய்மார்கள் பேராதரவுடன் வெற்றி நடை போடுகிறது என்ற வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே நிழலில் திரையில் எடுக்க நடித்த காட்சிகள் போல் நிஜத்தில் நிகழ்த்து காட்டிய திரை நட்சத்திரம் என்றால் மாபெரும் திரை நட்சத்திரம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பெரும்பாலான திரைப்படங்களில் தாய்ப்பற்று பாசம் கொண்டவராகவும் தாய்மார்கள் பேராதரவு தாய்மார்களின் அன்பு பெற்றவராகவும் திரைப்பட காட்சிகள் அமைத்திருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்திருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்களில் திரைப்பட காட்சிகளாக மட்டுமல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் அவர் தாய்ப்பற்று பாசம் கொண்டவராக திகழ்ந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் அகில உலக வரலாற்றிலேயே திரைப்படங்களில் நடித்தது போல தாய்ப்பற்றம் பாசம் கொண்டவராக நிழலை நிஜமாக்கியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயது முதல் இளமை காலம் வரை அன்னை சத்யபாமா அரவணைப்பில் பற்று பாசத்தோடு வளர்ந்தவர். நாடகத்துறையில் நடிக்கச் சென்ற பொழுதும் திரைத்துறையில் ஜொலித்த பொழுதும் அன்னை சத்யபாமா அவர்களிடம் ஆசி பெற்று படப்பிடிப்புக்கு செல்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அன்னை சத்யபாமா அவர்கள் தெய்வமான பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் படப்பிடிப்புக்கு சென்றாலும் மற்றும் அனைத்து பணிகளுக்கு சென்றாலும் வெளியில் செல்வதற்கு முன்பு அன்னை சத்யபாமா திருவுருவ படத்தினை வணங்கிவிட்டு செல்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையில் சொன்னதை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாட்டுக்கார வேலன் திரைப்படம் அணைக்கட்டு பகுதியில் படப்பிடிப்பு நடந்திருந்த பொழுது வயதான மூதாட்டி ஒருவர் மோர் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த மூதாட்டி அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் உரையாற்றிய பொழுது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களை நலம் விசாரித்தார். உங்களுக்கு எத்தனை மகன்கள் என்று கேட்ட பொழுது, எனக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள் என்று அந்த வயதான மூதாட்டி சொல்லும் பொழுது, 2 மகன்கள் என்ன பணி செய்கிறார்கள் என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கேட்ட பொழுது, ஒரு மகன் இராணுவத்தில் இருக்கிறார், ஒரு மகன் சினிமாவில் இருக்கிறார் என்று சொன்னார். சினிமாவில் எனக்கு தெரியாமல் யாரம்மா இருக்கிறார்கள் என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கேட்ட பொழுது, அது நீதான் என்று சொன்னார்கள் அந்த வயதான மூதாட்டி. மூதாட்டி அவர்கள் சொன்னதை கேட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மன நெகிழ்ந்து கண்ணீர் விட்டார். அகில உலக அரசியல் வரலாற்றில் அதிக தாய்மார்களின் வாக்குகளை பெற்று 3 முறை தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய அரசியல் வரலாற்றில் அதிக தாய்மார்களின் வாக்குகளை பெற்று 3 முறை தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். 1977ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்த காலகட்டத்தில் தாய்மார்களுக்கு தேவையான அனைத்து மாபெரும் திட்டங்களையும், தாய்மார்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டு வந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தாய்மார்களுக்கு தேவையான உதவித்தொகை, தாய்மார்களுக்கான கல்வி மற்றும் தாய்மார்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களையும் மாபெரும் திட்டங்களையும் கொண்டு வந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான தெய்வத்தாய் திரைப்படத்தின் 70ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும், சத்யா மூவிஸ் நிறுவனம் தொடங்கி 70ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் 70ஆம் தெய்வத்தாய் திரைப்படத்தின் 70ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரையும், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் தெய்வத்தாய் திரைப்படத்தின் 70-ஆம் ஆண்டு சிறப்பு பதிவினை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அன்னையான அன்னை சத்யபாமா அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் இந்த பதிவினை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரிடம் இருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.